எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எல்லாருக்குமே வந்து இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். So happy new year 2025. விருத்தாச்சலத்துல இருக்க விருதகிரீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழமை வாய்ந்த சிவன் கோயில். அது வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் நூற்றாண்டுலேயே செம்பியன் மாதேவியால கட்டப்பட்டது. ஸோ சோழர் காலத்து கோவில் தான் அது. சொல்லுங்க.
சூப்பராக இருந்துச்சு. இது நம்ம தஞ்சாவூரை விட தஞ்சாவூருக்கு ஈக்குவலாக இருக்க மாதிரி இருந்துச்சு.
நல்ல ஸோ ஹலோ மக்களே, welcome back to Tamil Pasanga vlogs. First எல்லாருக்குமே வந்து இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். So happy new year 2025. And எல்லாருக்கும் சாரி, ஏன்னா ஒரு லாங் லாங் கேப் ஆயிருச்சு. ஸோ வீடியோ போட முடியல. அண்ட் இப்போ வந்து திரும்ப நம்ம ரெகுலராக வீடியோஸ் இனிமேல் கண்டினியூஸாக நாங்கள் போட ட்ரை பண்ணுறோம். ஸோ அதுக்கு தான் வந்து இன்னைக்கு நியூ இயர் அன்னைக்கு வந்து நாங்கள் ஒரு லாங் ஜேர்னி போயிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 இடங்களுக்கு போனோம்.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
அதில் வந்து ஒரு 3-4 இடம் நம்ம கேப்சர் பண்ணுற மாதிரி கேப்சர் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் ஒரு கோயில் போனோம். அந்த கோயிலை வந்து நீங்கள் அடுத்த வீடியோவில் வந்து பார்ப்பீங்க. ஸோ இதோட பார்ட் 2 மாதிரி. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் எந்த கோயிலை பற்றி சொல்ல போறேன்னா, விருத்தாச்சலத்தில் இருக்க விருதகிரீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழமை வாய்ந்த சிவன் கோவில். அது வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் நூற்றாண்டிலே செம்பியன் மாதேவியால கட்டப்பட்டது. ஸோ சோழர் காலத்து கோவில் தான் அது. ஸோ அது வந்து ஒரு மிகப்பெரிய கோயில். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியில ஸ்ரீரங்கம் இருக்கிற மாதிரி அந்த கோயில் வந்து அவ்வளோ பெருசா அண்ட் அவ்வளோ க்ரௌடும் வேற இன்னைக்கு இருந்தாங்க. ஸோ அதை பற்றி நம்ம மணியன்ட்ட கூப்பிடுற ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காப்புல. ஆல்ரெடி நைட் ஆயிடுச்சு.
ஆ
Hello,
Hi happy new year எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர்.
happy new year. ஆமா, எப்ப காலையில போயிட்டு நைட்டு சொல்றோம்.
ஆமாம், காலையில் எத்தனை மணிக்கு? ஒரு 6 மணிக்கு கிளம்புனோம், இப்போ தான் வந்திருக்கோம். 10 o'clock வந்திருக்கோம்.
ஆமா, ரைட்டு.
ம், கோயில் சூப்பராக இருந்துச்சு.
எப்படிண்ணே இருந்துச்சு கோயில் விருத்தாச்சலம்?
இது நம்ம தஞ்சாவூரை விட தஞ்சாவூருக்கு ஈக்குவலாக இருக்க மாதிரி இருந்துச்சு.
நல்ல நல்ல பெரிய கோயில் இல்ல,
பெரிய கோயில், நல்ல பெரிய கோயில்.
கிட்டத்தட்ட 4 வாசல்கள்.
ம் ஆமாம், 4 வாசல், அதோட ஸ்ட்ரக்சரை ஃபோட்டோ எடுத்திருந்து அதை பார்த்துருந்தோம்ல.
ஆமா ஆமா ஆமா, உள்ள ஒரு மினியேச்சர் இருந்துச்சு.
உள்ள ஸ்ட்ரக்சரு அது. அப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுலேயும் உள்ளே போகும்போது அந்த நம்ம ஒரு இருட்டு அறை மாதிரி உள்ளுக்குள்ளே யாருக்கும் தெரியாத மாதிரி அது அதெல்லாம் அண்ணாமலையார் சன்னதி நிறைய இருந்துச்சுல்ல நமக்கு.
ஆ ஆமா, அந்த ஒரு அண்ணாமலையார் சன்னதி அப்படிதான் இருந்துச்சு. சரி, அதான் வீடியோ பார்த்துட்டு வரட்டும், நம்ம மற்ற அப்புறம் பேசுவோம்.
மற்றதை பேசலாம்.
ஸோ மக்களே, இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற இந்த விருதகிரீஸ்வரர் கோயில் வந்து ரொம்ப பழமையான கோவில், அதாவது தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். ஸோ இந்த கோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவிலால தான் இந்த ஊருக்கு வந்து விருத்தாச்சலம் அப்படிங்கிற பெயரே வந்து வந்துச்சு. ஏன் அப்படின்னா விருத்தா அப்படின்னா பழமையானது, அச்சலம் எப்படின்னா அசைக்க முடியாதது. ஏன்னா இந்த விருத்தாச்சலத்துல சுத்தி இருக்க மலைகள் எல்லாமே வந்து அவ்வளோ அசைக்க முடியாதும் அவ்வளோ பழமை வாய்ந்ததும். ஸோ அதனாலதான் விருத்தாச்சலம் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. அது மட்டும் இல்லாம தேவார பாடல்ல வந்து இந்த இடத்த வந்து முதுகுன்றம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து சமஸ்கிருத முறைப்படி விருத்தாச்சலம் அப்படிங்கிற ஊர் வந்து முதுகுன்றத்துல இருந்து விருத்தாச்சலமா மாறி இருக்கு. அதனாலதான் இங்க இருக்க மூலவருக்கு வந்து விருதகிரிநாதர் மட்டும் இல்லாம பழமைநாதர்னு வந்து இன்னொரு பெயரும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோவிலோட புராண கதை வந்து இப்ப நம்ம என்ன அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஸோ இந்த கோயிலோட புராணம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, முன்னாடி காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரம்மா வந்து பூமியை வந்து உருவாக்கணும்னு நினைக்கும் போது கிருஷ்ணர் வந்து, அதாவது விஷ்ணு பகவான் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, மகாவிஷ்ணு வந்து இங்க இருக்கிற வந்து மதுகடையவர்கள், அதாவது வந்து மற்ற வந்து தீயவர்கள் வந்து எல்லாத்தையும் வந்து வெட்டி வீழ்த்துறாரு. ஸோ அந்த வெட்டி வீழ்த்தின உடல்கள்லாம் வந்து என்ன ஆகுதுன்னா, பிரம்மா வந்து ஒரு நீரை வந்து ஒரு தண்ணீரை வந்து உருவாக்குறாரு. ஸோ அதுல வந்து மிதக்குது. அப்ப வந்து சிவபெருமான்கிட்ட வந்து பிரம்மா வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த உடல்கள், இந்த நீரு, இந்த இந்த ஒரு அசைக்க முடியாத இந்த கலவையெல்லாம் வச்சு ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான இந்த கலவையெல்லாம் வச்சு ஒரு ஒரு இந்த பூமியை உருவாக்குங்க அப்படின்னு வந்து சிவபெருமான்கிட்ட சொல்றாரு. ஸோ அதனால சிவபெருமான் வந்து ஒரு மலையாகவே வந்து உருவெடுக்கிறாரு. இதை அறியாத பிரம்மர் வந்து என்ன பண்றாருன்னா, அதாவது நிறைய மலைகளை வந்து படைக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பிரணவ கடவுள் வந்து தோன்றி சைகை மூலமா வந்து பிரம்மாவுக்கு வந்து இந்த மாதிரி சிவன் வந்து மலையா உருவாயிருக்காருங்கிற உண்மையை உணர்த்தினோன்னே, அப்புறம் பிரம்மா வந்து சிவபெருமான்கிட்ட வேண்டோன்னே, சிவபெருமான் வந்து அந்த பூமியை வந்து பிரம்மா வேண்டுதலுக்கு இணங்க சதையும் நீரையும் இணைத்து ஒரு கடினமான வடிவில் வந்து படைக்கிறார். அதை வந்து மேதனி அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. சோ அதுக்கப்புறம் வந்து பிரம்மாவோட மலைகளுக்கும் வந்து இங்க இடம் கொடுக்குறாரு சிவபெருமான். சோ அதுக்கப்புறம் வந்து தோன்ற வந்து மத்த மலைகள் வந்து, சோ அதனால சிவபெருமானோட மலைகளுக்கு வந்து பழமை மலை அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. சோ சிவபெருமான் என்ன சொல்றாருன்னா, இந்த மலை வந்து பிற்காலத்துல வந்து இதுல இருந்து ஒரு சிவலிங்கம் வந்து தோன்றும். சோ அந்த சிவலிங்கத்தை வந்து வணங்குறவங்க எல்லாத்துக்குமே நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்றாரு. சோ அதுதான் இங்க இருக்கிற அந்த சுயம்பு மூர்த்தியா இருக்க அந்த சிவபெருமான். சோ இப்படி உருவானதுதான் வந்து இந்த கோவில். அதாவது இந்த கோவிலோட புராணம் வந்து இதுதான். சோ இப்ப இந்த கோயிலோட வரலாறு வந்து என்ன அப்படின்னா, 9ஆம் நூற்றாண்டுல வந்து சோழ பேரரசியான செம்பியன் மகாதேவியால வந்து இந்த கோவில் வந்து கட்டப்படுது. இந்த கோயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 வந்து ராஜகோபுரங்கள் இருக்கு. அதாவது தெற்கு, வடக்கு, மேற்கு, கிழக்குன்னு வெளியில வந்து 4 கோபுரமும், உள்ள வந்து கண்டராதித்த சோழனுங்கிற ஒரு ராஜகோபுரமும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல வந்து 5ஆம் எண் வந்து ரொம்ப விசேஷமானது. ஏன் அப்படின்னா கோபுரங்கள் 5, இந்த கோவில்ல இருக்க மும்மூர்த்தி சிற்பங்கள் வந்து 5, நந்திகள் வந்து 5, 5 ரிஷிகள் வந்து வணங்கியிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாமே வந்து இங்க வந்து 5 5 வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாம இன்னொரு புராணம் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விபுசித்திர முனிவர் வந்து குபேரனோட மகளோட காதணியை வந்து இந்த இடத்துல வந்து கண்டுபிடிச்சு கொடுத்ததாகவும், இங்க இருக்கிற வன்னி மரத்துக்கு வந்து கிட்டத்தட்ட 1700 ஆண்டுகள் வந்து பழமையானது. அதாவது குபேரனோட காதணியை வந்து கண்டுபிடிச்சு கொடுத்தனால அவங்களுக்கு வந்து சில பரிசுகளை வந்து குபேரனோட மகள் வந்து கொடுத்திருக்காங்க. அதை வச்சு இந்த கோயில்ல வந்து சில கட்டிடங்களை வந்து அவரு கட்டியிருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த வன்னி மரத்தோட இலைகளை வந்து அவர் வந்து தொழிலாளர்களுக்கு வந்து கொடுக்கும்போது, விபீஷத்திரமணர் கொடுக்கும்போது அது பிற்காலத்துல வந்து நாணயங்களா மாறுது, தலைமுறை தலைமுறை நடந்துட்டு வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு வந்து நடந்துட்டு வந்துகிட்டு இருந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சோ இந்த மாதிரி பல புராணங்கள், பல ஆச்சரியங்கள் நிறைந்த இந்த கோவிலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத வந்து மறக்காம வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி இந்த கோவில்ல வந்து சுந்தரர் வந்து இறைவனால் வந்து இந்த கோவில்ல வந்து பாட செய்யப்பட்டிருக்காரு. சோ அந்த கோவில்ல வந்து சுந்தரர் வந்து பாடும் பொழுது அவருக்கு வந்து இறைவன் வந்து பொற்காசுகள் வழங்கினாரு. அதை வந்து இங்க திருடர்கள் வந்து வழியில இருப்பாங்க அப்படின்னு சொன்னனால இங்க திருவாரூர்ல இருக்க ஒரு ஆற்றுல வந்து அதை வந்து பொற்காசுகள்லாம் விட்டுட்டு அந்த கரையில போய் அதை வந்து எடுத்திருக்காரு. அப்ப வந்து அந்த நாணயங்கள்லாம் வந்து தங்கம்லாம் வந்து தூய்மையானதா அப்படின்னு வந்து சோதிக்க நினைக்கும் போது விநாயகரோட முன்னிலையில வந்து சோதனை நடத்தியிருக்காரு. சோ அப்ப அது வந்து எல்லாமே வந்து ஒரிஜினலா தான் இருந்திருக்கு. சோ இப்படியும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு புராணமும் இருக்கு. இதை பத்தி சுந்தரர் வந்து தன்னோட பாடல்ல வந்து பாடியும் இருக்கிறாரு. அதனாலதான் இங்க இந்த கோயில்ல உட்பிரகாரத்துல இருக்க ஒரு விநாயகர் சிலைக்கு வந்து மேட்டு ஸ்பரிசம் உரைத்த விநாயகர் அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாரு. அது மட்டும் இல்லாம மக்களே, இந்த கோவில்ல வந்து மூலவர் வந்து விருதகிரிநாதர் அல்லது விருதகிரீஸ்வரர் அல்லது பழமைநாதர்னும், தாயார் வந்து விருதாம்பிகை அல்லது பாலாம்பிகை அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவில் வந்து காசியை விட வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா இங்க இருக்கிற அம்மன் விருதாம்பிகை வந்து இறந்த ஆன்மாக்களுக்கு வந்து தன்னோட மடியில வந்து அவங்களை அமர வைத்து முக்தி தராங்க அப்படின்னு நம்பப்படுது. ஸோ அதனால வந்து இறந்தவங்க நினைச்சு இங்க வந்து வேண்டப்ப அவங்க ஆன்மா வந்து முக்தி அடையுது அப்படின்னு வந்து நம்பப்படுது. அதனால இந்த கோவில் வந்து விருத காசின்னு அழைக்கப்படுது. ஏன்னா காசியை விட வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில் அப்படின்னு இந்த கோயிலை வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு புராண கதை என்ன அப்படின்னா, இந்த கோவில்ல வந்து கர்நாடகா மன்னர் ஒருத்தர் வந்து இங்க வந்திருக்கும் போது களைப்பால இருக்காரு. அப்ப வந்து இங்க இருக்கிற அம்மன் விருதாம்பிகை வந்து அவருக்கு பாலூட்டி அவருக்கு வந்து குமாரதேவா அப்படின்னு வந்து பெயரிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு புராணம். இன்னொரு நிகழ்வு வந்து என்ன அப்படின்னா, குரு நமச்சிவாயர் வந்து இங்க வந்திருக்காரு இந்த கோவிலுக்கு. அப்ப வந்து இங்க நைட்டு வந்து ஒரு இல்லத்துல தங்கி இருக்கும் போது இங்க இருக்கிற அம்மனை நினைச்சு பாடியிருக்காரு. பசியில இருக்கும்போது பாடி இருக்கிறாரு. அப்ப வந்து என்னன்னா கிழவி அப்படின்னு சொல்லி, ஏன்னா விருதாம்பிகை அப்படின்னா வந்து முதியவர் அப்படின்னு அர்த்தம். ஸோ வந்து கிழவி அப்படிங்கிற மாதிரி சொல்லி பாடியிருக்காரு. அப்ப வந்து அம்மன் வந்து அவர்கிட்ட வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கிழவியால வந்து சாப்பாடு கொண்டு வந்து தர முடியாது, இளம் பெண்ணால மட்டும்தான் கொண்டு வந்து தர முடியும் அப்படின்னு உடனே குரு நமச்சிவாயர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, விருதாம்பிகை தெய்வத்தை வந்து ஒரு இளம் பெண்ணாக நினைச்சு திரும்ப வந்து இன்னொரு பாடல் பாடியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அம்மன் வந்து இளம் பெண்ணாக வந்து அவருக்கு வந்து உணவு வழங்கியிருக்காங்க. ஸோ அதனால வந்து இந்த விருதாம்பிகை தெய்வத்தை வந்து பாலாம்பிகை அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாங்க இந்த கோவில்ல. ஸோ இது வந்து இன்னொரு புராணம் இந்த கோவிலை பத்தினது. ஸோ இது வந்து இன்னொரு சிறப்பு. ஸோ இந்த மாதிரி பல சிறப்புகளும் பல புராணங்கள் பல வரலாற்று நிகழ்வுகளிலிருந்து இந்த பழமையான கோயிலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து மறக்காம வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா 9ஆம் நூற்றாண்டு காலத்துல செம்பியன் மகாதேவியாலையும் அதுக்கு முன்னாடியே தேவர் காலத்துலயே இந்த கோவில் இருக்கு அப்படின்னா அப்ப வந்து எவ்வளவு பழமை, ஸோ அவ்வளவு பழமையும் சிறப்பும் வாய்ந்த இந்த கோயிலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம சொல்லுங்க. ஸோ ஹலோ மக்களே, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வீடியோலாம். ஸோ வந்து அந்த கோயில் ஃபுல்லுமே வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்க உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத வந்து மறக்காம வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. உண்மையிலே வந்து ரொம்ப பெரிய கோயில், எங்களுக்கு வந்து உண்மையிலே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அந்த மினியேச்சர் வந்து அழகா, ஆனா என்ன அதை கொஞ்சம் வந்து இன்னும் கொஞ்சம் எல்லாம் பார்க்குற மாதிரி கொஞ்சம் ஹைட்ல வச்சு கொஞ்சம் தூசி கீசிலாம் க்ளீன் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஸோ மற்றபடி வந்து கோயிலுமே வந்து எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. நிறைய சிவலிங்கங்கள் இருந்துச்சு. அதுல வந்து அந்த அண்ணாமலையார் சன்னதிலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருட்டா ஒரு அறைக்குள்ள அப்படி போயிட்டு அப்படி அவர் கரெக்டா அப்படி சுத்தி வந்து கும்பிடுற மாதிரி இருந்துச்சு. மற்றபடி மற்ற சிவலிங்கங்கள் அப்புறம் மற்ற தெய்வங்களுக்கான சன்னதிகள் வந்து எல்லாமே இருந்துச்சு. ஸோ அந்த கோயிலோட வரலாறுமே நீங்க தெரிஞ்சிருப்பீங்க, புராணம் என்னங்கிறதையும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த இடம் எக்ஸாக்டா எங்க இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம மணியனை கூப்பிட்டு சொல்லிடுறேன். ஸோ எப்போதும் போல நம்ம நைட்ல அந்த குசுத்தொல்லை முடியறதுக்குள்ள கிளம்பிடணும் அப்படின்ட்டு தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இதோ வந்துட்டேன்.
நே எங்கண்ணா இருக்கு எக்ஸாக்டா அது?
ஆ விருதாச்சலத்திலேருந்து தாண்டி போகணும். சாரி, வேப்பூர் இருக்குல்ல, வேப்பூர்லேருந்து தாண்டி வேப்பூர்லேருந்து கரெக்டாக ஒரு 18 கிலோமீட்டர் இருக்குது கரெக்டாக.
ஆமா
வேப்பூர் ரைட் எடுக்கிறோம்ல விருதாச்சலத்துக்கு, விருதாச்சலம் தான்.
ஆமா ஆமா
விருதாச்சலத்தில் கரெக்டாக எக்ஸாக்டாக அங்கேயே இருக்குது கோயில்.
ரைட்.
வந்து சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு பார்த்தாவே இப்போ பாலம் ஏறி இறங்கி சென்டரில் இருக்குது கரெக்டாக.
ஆமா, சிட்டி சென்டர்ல தான் இருக்கு கோயில்.
உங்களுக்கு நீங்கள் போனீங்கன்னா நல்லாவே தெரியும் உங்களுக்கு.
கண்டிப்பா மொத்தம் ஆமா 4 வாசல் இருக்கு.
4 வாசல் இருக்குது. 4 வாசல், 4 வாசல் வரதில்ல.
ஸோ அதுல ஒரு வாசல் வந்து நம்ம அந்த வீல் சேர்லாம் எடுத்துட்டு போறோம் ஃபெசிலிட்டி இதெல்லாம் வந்து.
வீல் சேர் வடக்கு வாசல் போனோம்னா அந்த வீல் சேரில் போயிட்டு போகலாம். மற்றதெல்லாம் வந்து ஸ்டெப்ஸ் நார்மல் பர்சன் போகிற மாதிரி.
ஆமா.
அது
ஸோ எப்படி இருந்துச்சு இன்னைக்கு போயிட்டு? ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு நம்மளும் லாங் டூர் போனோம்.
லாங் ட்ரிப்பு எங்கெங்கேயோ போட்டு எங்கெங்கேயோ போயிட்டு.
ஆமா, மனசுக்குள்ள எப்போதும் போல பீஸை புடுங்கி விட்டான்.
இப்பவே கண்ணை கட்டுது.
அதானே ஓரளவு.
இல்லை இல்லை, இந்த வாட்டி ஏதோ பிரிஸ்காக இருக்குது கொஞ்சம். லோ, அதாவது லாங்கு பட்டு கொஞ்சம் கிலோ கம்மி, அதனால பிரச்சனை இல்லை.
ஆமா பரவாயில்ல.
ம்
ஸோ என்ன ரெண்டு வீடு அடுத்தடுத்து என்ன ரெண்டு வீடுக்கு ரெண்டு அவுட்ரு எடுக்கிறோம்,
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
சீக்கிரம் முடிச்சு தரடா அப்படிங்கிற உங்க மைண்ட் வாய்ஸ புரிஞ்சுக்கிறேன்.
ஆமாம் எடுக்கணும். ஆமாம்
I understand it.
Okay.
சரி ஓகே முடிச்சிருவோமா?
ம் முடிச்சலாம்.
சரி ஓகே எப்படி வாங்க.
ஸோ மக்களே, இப்போ நீங்க பார்த்த இந்த விருத்தாச்சலத்துல இந்த சிவன் கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு முருகன் கோவில் இருக்கு, குளஞ்சியப்பர்னு. ஸோ வந்து நீங்க அதை வந்து நீங்க மேபி அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஏன்னா இன்னைக்கு மொத்தம் 3 கோயில் வந்து நாங்கள் கவர் பண்ணோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோயில் வந்து நம்ம குணசீலம் போற வழியில இருக்கு. ஸோ நீங்க அடுத்த வீடியோல வந்து அந்த குணசீலம் வீடியோ பார்ப்பீங்களா இல்ல குளஞ்சியப்பர் எது வருதாங்கிறது வந்து நீங்க அடுத்த வீடியோ பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். ஏன்னா எனக்குமே தெரியல எது நான் போட போறேன், அப்லோட் பண்ண போறோம் அப்படிங்கிறது.
விளங்கும்டா.
ஏன்னா அந்த குளஞ்சியப்பர் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயிலோட இப்ப நீங்க பார்த்த கோயிலுக்கும் அதுக்கும் வந்து ஒரு கனெக்ஷன் இருக்கு அந்த புராணத்தின்படி. அது வந்து நீங்க அந்த கோயில் பார்க்கும்போது என்னங்கிறது தெரியும். ஸோ அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா அடுத்தடுத்த வீடியோஸ் வந்துகிட்டு இருக்கு. ஸோ ஸ்டே அப்டேட்டடா இருங்க. நம்ம ஆள் வந்து பின்னாடி அப்படியே டென்ஷனாக ஆரம்பிக்கிறாரு, எப்ப முடிப்பான்னு தெரியல.
விட்டா விடிய விடிய நிப்பானோ.
ஸோ நம்ம முடிச்சுக்குவோம். ஸோ இனிமேல் வீடியோஸ் வந்து ரெகுலராக போட ட்ரை பண்றோம். ஸோ அடுத்த வீடியோல மீட் பண்ணுவோம். ஸோ நம்ம வீடியோ வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ என்னோட இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸ்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல வந்து உங்களை மீட் பண்றேன். ஸோ அடுத்தடுத்து வீடியோ சூப்பராக வந்துகிட்டு இருக்கு. ஸோ ஸ்டே டியூன்டா இருங்க. Until then, bye from Keerthivasan and Manikandan Anand from Tamil Pasanga Vlogs. Bye bye.